திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய communist பாத்தீங்கன்னா சமீபத்தில் நடந்த மாநாட்டுல எதிர்கருத்தா தெரிவிச்சிருந்தாங்க சார். ஒரு போராட்டத்தை கூட அனுமதி தர மாட்டேன்றாங்க, 4 ஆண்டு ஆட்சியில ஒரு சொன்ன திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றல அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க, பேசியிருந்தாங்க முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களாம். இப்போ இடைத்தேர்தலில் நாங்க திமுக கூட்டணிக்கு தான் ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இருவேறுபட்ட கருத்துக்களை சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு படம் ஒன்று வடிவேல் சார் நடிச்சிருப்பார். ஒரு பெரிய ரவுடி கிட்ட ஒரு கடன் வாங்கியிருப்பார். அவன் வந்து அட்ராசிட்டி பண்ணியிருப்பான். அப்ப வடிவேலு அல்லக்கைகள் ஒரு 5 பேர் இருப்பாங்கல்ல, பாருங்கடா இப்ப நான் அவனை என்ன பண்றேன்னு பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாள்கிட்ட போவார், அந்த ஃபைனான்ஸ்கிட்ட போவார். தெய்வமே நீ ஏன் இங்க வந்த, நீ ஏன் இங்க வந்த, தெய்வமே ஏன் வந்த, நீ சொல்லி அனுப்பியிருந்தா நான் ஓடி வந்திருப்பேனே, சொன்ன ஒண்ணுகிட்ட என்ன தேடி வராதன்னு சொன்ன சொல்லியிருந்தா நானே ஒடியாந்து உன் காலில் விழுந்திருப்பனே அப்படின்னு ஒரு பேசுவார். ஒரு காமெடி சீன் பாத்தீங்களா? அதுதான் கம்யூனிஸ்டுகளின் நிலைப்பாடு. அந்த வடிவேலு தான் சோ பாலகிருஷ்ணன், அந்த வடிவேலு தான் புதிய மாநில செயலாளர் சண்முகம். உறக்க பேசிட்டு திமுக கூட்டணி தான் இருக்கும், உறக்க பேசிட்டு திமுக கூட்டணி தான் ஈரோடு இடத்துல ஆதரவு தருவோம். வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாச்சும் கம்யூனிஸ்டுகள் இருக்கா? இந்த ஸ்டாண்டில் ஆ ராசா கம்யூனிஸ்டுகளை பத்தி செய்த விமர்சனத்தை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஆ ராசா சொன்ன விமர்சனத்திற்கு பொங்கி எழாமல் திமுக கூட்டணியில் communist கட்சிகள் தொடருமேயானால் கம்யூனிஸ்டுகள் தன் சுய சிந்தனையை இழந்து, சுய மரியாதை இழந்து திமுகவினுடைய கொத்தடிமைகளாக இங்கே காட்சி அளிப்பதாக தான் பொருள். உண்மையா இல்லையா சார்? சேகர் பாபு என்ன சொன்னாரு?
அவங்க
அவங்கள கூப்பிட்டு பேசி அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்கிறாங்களோ அதெல்லாம் கொடுத்து நாங்க சரி பண்ணிடுவோம். அதுக்கு என்ன அர்த்தம்? போன தடவை 15 கோடி கொடுத்தோம் இவங்களுக்கு, 10 கோடி கொடுத்தோம் அவங்களுக்கு, கூப்பிட்டு பேசி உட்கார வச்சு நீ இந்த தடவை 25 கோடியா வச்சுக்க, நீ இந்த தடவை 15 கோடியா வச்சுக்க அப்படின்னு நாங்க பேசி முடிச்சிருவோம்னு சேகர் பாபு ஓப்பனா பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாரு. கம்யூனிஸ்டுகளுக்கு வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சொரணை இல்லை, மானம் இல்லை. இன்னைக்கு என்ன சொல்றாரு ராசா? கேவலமா பேசுறாருல. இந்த கேவலத்தை கேட்டுக்கிட்டு நீ கூட்டணிக்கு ஆதரவு தருவேன்னு சொல்றிய, நீ எல்லாம் மனிதன், ஒரு மனிதனாக வாழக்கூட தகுதி கூட இல்லாதவர்கள் கம்யூனிஸ்டுகள். நீங்க வந்து மானரோசம் உள்ளவனா இருந்தா, உன் உடம்புல ஓடுறது ரத்தமா இருந்தா, உன் communist சித்தாந்தத்தை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருந்தால், communist சித்தாந்தப்படிதான் இன்று நீ கட்சியை வழிநடத்துகிறாய் என்றது உண்மையாக இருந்தால், நீ திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும். ராசா பேசியதற்கும் சேகர் பாபு பேசியதற்கும் முரசொலியில் வந்த கட்டுரைக்கும் நீ காரணமாக சொல்லி கூட்டணி விட்டு நீ வெளியேறினா நீ மனுஷன், நீ ஆம்பளை, நீ கம்யூனிஸ்ட்காரன் இல்ல, நீ அறிவாலயத்தின் கொத்தடிமை. நீ உன் சீட்டு பேரத்தை அதிகரிப்பதற்கும் பணப்பேரத்தை அதிகரிப்பதற்காகவும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீ பொதுவெளியில் பேசுகிறாய் என்பதுதான் உண்மை. அதான் உண்மையா இருக்க முடியும்.
கம்யூனிஸ்டே ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட கட்சி, இறக்குமதி செய்யப்பட்ட சித்தாந்தம். அது இந்திய சித்தாந்தமும் கிடையாது, இந்திய கட்சியும் கிடையாது. ஆனா அவங்களுக்குள்ள நல்ல கண்ணு போன்ற, சங்கரையா போன்ற தகுதி வாய்ந்த தன்மானமிக்க சுய சிந்தனை உள்ள ஒரு மாபெரும் தலைவர்கள், ஜீவா ஐயா போல மிகப்பெரிய தலைவர்கள் வழிநடத்திய அந்த கட்சியில இன்னைக்கு காசுக்காகவும் சீட்டுக்காகவும் திமுகவின் காலடியில் விழுந்து கொடுக்கக்கூடிய சோ பாலகிருஷ்ணன்களும் சண்முகங்களும் இருக்கும் வரை communist இங்கு வளரவே வளருது. இந்தியா புள்ள அழிஞ்சு போச்சு. திமுக தலைவங்களை இருக்கிறது போல ஒரு தோற்றம் தெரியுது. ஆனால் communist தன் சுய மரியாதையை இழந்து, சுய கௌரவத்தை இழந்து, கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய 1-2 தொண்டர்களையும் திமுகவில் அடமானம் வைத்து விட்டு இவர்கள் சுகபோகத்தை அனுபவிப்பதற்காக ஒரு நிலைப்பாட்டை, அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறார்கள். இவர்கள் பேச்சு ஏற்று சுரக்காய், அது கரி செய்ய உதவாது. இவர்கள் முன்பு சொன்ன வடிவேல் காமெடி போலதான் இவர்கள் பேசுகிறார்கள், நடக்கிறார்கள். இவர்களை பற்றி பேசுவது வேஸ்ட்.
திமுக கலந்து கொண்ட முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா கருப்பு துப்பட்டா அணிந்து வந்த ஒரு மாணவிக்கே தடுத்து நிறுத்தப்பட்டு கருப்பு துப்பட்டாலாம் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார். திமுக திராவிட கழகம் ஒன்றா இருக்கும் போது பாத்தீங்கன்னா கருப்பு சிகப்பு அந்த ஒரு வண்ணத்துலதான் இருக்காங்க. ஆனா கருப்புக்கு இப்ப எதிரா இருக்கிறது எப்படி பாக்குறீங்க சார்?
திமுக துவக்கப்பட்ட காலத்துல திமுக காரங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. திமுகவில் உறுப்பினராக இருக்க, திமுகவில் செயல்படுறாருன்னா அவருக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. பொண்ணு கொடுக்காம இருக்கிறதுக்கு சொல்லப்பட்ட காரணம் என்ன? கருப்பு கட்சிக்காரன். திமுகவை கருப்பு கட்சிக்காரன் சொல்லுவாங்க பப்ளிக்ல. ஸோ கருப்பின் மூலம் அடையாளம் பெறப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு கருப்பு நிறத்தை கண்டு அலறுது, பயப்படுது, அலர்ஜி ஆகுது, அலர்ஜியாய் நிக்குது. இது வந்து முதலமைச்சரின் பாதுகாப்பு கருதி போலீஸ்காரர்கள் செய்த தவறு அப்படின்னு ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க. நீட்லையும் அதை தானே செஞ்சாங்க, நீட்லையும் அதை தானே செஞ்சாங்க. அதுக்கு மட்டும் பொங்க பொங்கன்னு பொங்குனீங்க. இப்ப மட்டும் முதலமைச்சர் பாதுகாப்புங்கிறீங்க. அன்னைக்கு துப்பட்டா போட்டுட்டு வரக்கூடாது, தோடு போட்டு வரக்கூடாது, மூக்குத்தி போட்டு வரக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு மைக்ரோ லெவல் கேமராவை வச்சு, மைக்கை வச்சு வெளியிலேருந்து ப்ளூடூத்ல கனெக்ட் பண்ணி ஆன்சர்ஸை சொல்லிட முடியும்னு நம்பப்படுகிறது. அப்படி நடந்திருக்கிறது. நடந்ததையும் இதே சேனல்ல ஒருத்தர் நான் ஆதாரங்களோட சொல்லியிருக்கிறேன். எந்தெந்த இடத்துல எக்ஸாம்பிள் நடந்துச்சுன்னு கைது செய்யப்பட்டவர் முதல்ல சொல்லியிருக்கிறேன். அப்படிலாம் நடந்துடக்கூடாதுன்னு நீட் எக்ஸாம் நடத்துறதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை விட்டா எப்படி என் தமிழ் பெண் மானத்தை போக்கக்கூடிய துப்பட்டாவை எடுக்க சொல்றான் போராடினாங்களே, இன்னைக்கு என் தமிழ் பெண்ணில் மானத்தை காக்கக்கூடிய துப்பட்டாவை நீக்க சொன்னார்கள். கருப்பை கண்டு கதறாங்க. இவங்க வந்து எதிர்கட்சியா இருந்தா கோ பேக் மோடின்னு பலூன் விடுவாங்க, கருப்பு பலூனு, கருப்பு கொடி கட்டுவாங்க. 2 லட்சம் கோடிக்கான நலத்திட்டங்களை துவக்கி வைக்க பிரதமர் வர்றப்ப கருப்பு பலூன் பறக்க விட்ட இவங்க ஆட்சிக்கு வந்தது பிரதமரை ரிசீவ் பண்றதுக்கு ஏர்போர்ட் போறப்ப கருப்புல கொடை எடுத்துட்டு போனா கூட முதலமைச்சர் பயந்து போய், பிரதமச்சருக்கு பயந்து போய் வெள்ளையில கொடை எடுத்துட்டு போன கூட்டம் தானே இந்த கூட்டம். ஸோ கருப்பை கண்டு கருப்பு கட்சிக்காரர்களுக்கு பயம். இந்த பயம்தான் எங்களது இன்வெஸ்ட்மெண்ட். இந்த பயத்தை அடிப்படையாக வைத்து 2026 தேர்தலில் இவர்களை ஓட ஓட நாங்கள் விரட்டுவோம். இந்த திமுகவின் தோல்வி நிச்சயிக்கப்பட்டுடுச்சு 2026. யார் ஆட்சிக்கு வருவா, எப்படி ஆட்சி அதிகாரம் வரும், இதெல்லாம் இன்னொரு 6 மாசத்துல முடிவு தெரிஞ்சிடும். ஆனால் திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வராதுன்னு நான் நம்புறேன்.
இல்ல 200 தொகுதியில நாங்க வெற்றி பெறுவோம், கூட்டணிலாம் இன்னமும் பலமா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சார், annauniversity மேட்டு சிரிப்பா சிரிக்குது. அது பத்தி பேசுறதுக்கு முதலமைச்சருக்கு யோகிதை இல்லை. அதை பத்தி பேசுறதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு யோகிதை இல்லை. அதை பத்தி பேசுறதுக்கு kanimozhiக்கு யோகிதை இல்லை. ஆனால் நாங்க போற இடத்துலலாம் பத்தி எரியுது annauniversity மேட்ரு. அந்த காலகட்டத்துல போய் ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிற முதலமைச்சர் நாங்கள் 200 சீட்டுக்கு மேல் வென்று காட்டுவோம்ங்கிறார். அப்ப இந்த மக்களை பத்தி என்ன நினைக்கிறாரு? இந்த மக்களை பத்தி என்ன சார் நினைக்கிறாரு? இந்த மக்களை முட்டாள் நினைக்கிறாரா? இந்த மக்கள்கிட்ட காசையும் பணத்தையும் சாராயத்தையும் பிரியாணியும் கொடுத்து நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம், 200 தொகுதி அடிச்சிடலாம் நினைக்கிறாரா? ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா, அது ஒரு மாநிலம் தழுவிய அளவுல பிரச்சனையாகி இருக்குது. அந்த பிரச்சனையை பத்தி பேசுறதுக்கு யோகியதை இல்லை. ஆனா நான் 200 சீட்டு ஜெயிப்பேன்னு சொல்றாரு. இதை விட ஆணவம், திமிரு, சர்வாதிகாரம் இந்த உலகத்துல யார்ட்டாச்சும் பார்க்க முடியுமா ஜனநாயகத்துல? எங்க ஊர்ல சார், தஞ்சாவூர்ல இருந்து நான் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்த காலம்னு நினைக்கிறேன், அதுக்கு அப்புறமா முன்னாடியான்னு தெரியல, மருத்துவக் கல்லூரி, தஞ்சை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பல கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10 நாளா போராட்டம் நடக்குது. அடுத்து சட்டசபை கூட போகுது. அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் திரு மறைந்த முன்னாள் அமைச்சர் கோசிமணி அவர்கள் நேரா வண்டி எடுத்துட்டு போனாரு. வண்டியை விட்டு இறங்கினாரு. மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் உட்கார்ந்திருந்த பந்தலுக்கு போனாரு. அந்த பசங்களோட உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசி கோரிக்கை என்ன, போக்குவரத்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு மைக்கில் பேசி அந்த மாணவர்களை மன திருப்தி அடைய செய்து, நான் உங்க கூட நிற்பேன், நான் மாவட்டத்தினுடைய அமைச்சர், என் மாவட்டத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி அங்கே இவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறது என் கவனத்துக்கு கொண்டு வந்ததற்காக மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன். இந்த பிரச்சனையெல்லாம் நான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று அனைத்து பிரச்சனையும் நான் தீர்த்து வைக்கிறேன். நீங்க என் பேச்சை நம்பி என்ன நம்பி இந்த போராட்டத்தை கைவிடுங்கன்னு சொல்லி போராட்டத்தை முடிச்சு வச்சுட்டு வந்தார். அவன் அரசியல் தலைவன், அவன் அரசியல் தலைவன். அதே போல வாய்ப்பு இப்ப கிடைச்சதா இல்லையா சார்? உதயநிதி ஸ்டாலின் நேரா புறப்பட்டு, உதயநிதி ஸ்டாலினோ kanimozhiயோ நேரா புறப்பட்டு annauniversity கேம்பஸ்குள்ள போய் மாணவ மாணவிகளை திரட்டி ஒரு கான்ஃபரன்ஸ் ஆட்டம் போட்டு அவங்களெல்லாம் ஒரே இடத்தில் அமரச் செய்து, இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததற்கு நாங்கள் தலை குனிகிறோம், வெட்கப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், அதற்காக மாணவ மாணவிகளிடம் நாங்கள் மன்னிப்பு கோருகிறோம். இனி இப்படிப்பட்ட சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடக்கவே நடக்காது, அதற்கு நாங்கள் 2 பேரும் உத்தரவாதம் தரோம்.
இந்த தவறை செய்தவன் யாராக இருந்தாலும், என் கட்சிக்காரனாவே இருந்தாலும் அவன் நீதியின் முன் நிறுத்தப்பட்டு நிச்சயமாக தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவான் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம் அப்படின்னு பேசியிருந்தா அந்த மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய நம்பிக்கை ஊற்றாக இருந்திருக்குது. இதை செய்யறதுக்கு யோக்கியதை இல்லை. கவர்னரை ஏற்றுட்டு போராடுறாங்க இன்னைக்கு மானங்கட்ட பசங்க. அந்த ஒவ்வொரு அங்க ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிற ஒவ்வொரு மாணவிக்கும் இப்படிப்பட்ட ஒரு பயம் இருக்குமா இல்ல இருக்கா சார்? 5 மணிக்கு மேல அந்த மாணவிகள் வெளியே வர பயப்படுவாங்களா இல்லையா? அதற்கு துணிச்சல் கொடுக்க வேண்டியவர் இடத்துல இருக்க முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் kanimozhiயும் இந்த விஷயத்தை கண்டுக்கொள்ளவே இல்லை. தொட்ட 90க்கும் அறிக்கை கொடுக்கிறார்ல முதலமைச்சர். எடப்பாடி பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதில் அறிக்கை கொடுக்கிறார். ஆனா annauniversity சம்பந்தமா ஒரு அறிக்கை முதலமைச்சர் வந்து நீங்க பாத்தீங்களா சார்? துணை முதலமைச்சர் இருந்து ஒரு அறிக்கை வந்து பாத்தீங்களா சார்? kanimozhi இருந்து ஒரு அறிக்கை வந்து பாத்தீங்களா சார்? kanimozhi சொன்னிச்சு அரெஸ்ட் பண்ணியாச்சுல, அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? கொலை நடக்காம காப்பாற்றணும், தடுக்கணும், அதுக்குதான் போலீஸ். கொலை நடந்ததுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ணதுக்கு எதுக்கு போலீஸ்? எதுக்கு அரசாங்கம்? குற்றம் நடப்பது குணம்னா இது சொன்னானே சார், நோய் நாடி நோய் முதல் நாடி. நோய் வருவதற்கு முன்பே அதை கண்டுபிடிச்சு அதுக்கு மருத்துவம் பார்த்து நோயை வராம தடுக்கிறது தான் சிறந்த செயல். நோய் வந்ததுக்கு அப்புறம் நான் வந்து மாத்திரை இலவசமா தர்றேன், ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் தர்றேன் அப்படி என்பதா சிறந்த செயல்? எனக்கு இந்த எஸ்ஐடியே விசாரணையே வந்து எப்படி நடக்கும்னு எனக்கு சந்தேகம் வந்து. ஏன்னா அந்த எஸ்ஐடியில் இருக்கிற அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள், பெண் அதிகாரிகள், உச்ச நீதிமன்றமே நியமித்த அதிகாரிகள். அண்ணாநகர் பிள்ளைங்க வழக்கில், அண்ணாநகர் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தையின் வழக்கில் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க நேர்மையானவங்க. ஆனால் அவங்க ஐஏஎஸ் வந்து Tamil Nadu cadre IAS, Tamil Nadu cadre ஐஏஎஸ்ஆ இருக்கிறதுனால இந்த எஸ்ஐடி விசாரணை முடிந்த பிறகு திரும்ப உங்க மாநில அரசு பணிக்கு தான் போகணும். அப்ப மாநில அரசுக்கு பணிக்கு போனா இந்த மாநில அரசுக்கு எதிராக விசாரணையை இவங்க கொண்டு சென்றார்களே, ஆனால் மாநில அரசின் கண்ணசைவுக்கு தகுந்த மாதிரி விசாரணையை கொண்டு செல்லாமல் நேர்மையாக விசாரணையை நடத்திவிட்டால் அவர்கள் எதிர்காலத்தில் அவர்கள் பணியில் பாதிக்கப்படுவார்களோ என்கின்ற பயம் எனக்கு இருக்கு. அதனால இந்த விசாரணை நேர்மையாக நடக்குமா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கு. வெளிமாநிலத்தைச் சேர்ந்த தமிழ் தெரிந்த குஜராத் கேடர் ஐஏஎஸ் அதிகாரியவோ மேற்குவங்கத்தை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரியவோ ஐபிஎஸ் அதிகாரியோ விட்டு இந்த பிரச்சனையை அணுக வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய பார்வை. அப்பதான் அந்த யார் அந்த சாருங்கிறது உண்மையிலேயே வெளியே வரும். கமிஷனர் சொல்றாரு, ஏரோப்ளேன் போர்டில் போட்டிருந்தாரு. ஏரோப்ளேன் போர்டில் அவன் போட்டிருந்த இவர் போய் பார்த்தாரா? சொல்லலாமா? நீ இந்த சிட்டிக்கே கமிஷனர், விசாரணை, தீவிர விசாரணை நடைபெற்றிருக்குது. இப்போதைக்கு எங்களால் இதை சொல்ல முடியாது. இப்படிதான் அதிகாரிகள் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். இல்லை சார்லாம் இல்லை, ஒருத்தன் தான், அவன் யார்கிட்டையும் பேசல, சைலண்ட் மோடில் போட்டிருந்தான், ஏரோப்ளேன் மோடில் போட்டிருந்தான், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிஞ்சாலும் நீ சொல்லலாமா? இங்கே தீவிரமாக போயிட்டு இருக்க பிரச்சனை, கொதிச்சு போயிருக்கான் மக்கள், இந்த நேரத்தில் நீ சொல்லலாமா? ஸோ அனைவருமே திமுகவை காப்பாற்ற இந்த பிரச்சனைகள் முன்மொழிந்து கொண்டு போயிட்டே இருக்காங்க. இதுல ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்கு சார். இந்த சிக்கல் வெடிக்கணும்னா டிரான்ஸ்பர் ஓபி போட்டு வழக்கை வேற்று மாநிலத்துக்கு மாற்றணும். அதற்கு bjp தலைவர்கள் முன்னெடுக்கணும். எனக்கு இந்த bjp தலைவர்களுக்கே ஒரு கேள்வி இருக்கு. நான் சாதாரண தொண்டன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. தொலைத்தொடர்புத்துறை நம்மள்ட்ட இருக்கு, அதுக்கு அமைச்சர் bjp இருக்காரு. அங்க போட்டு ஒரு ஆர்டிஐ போட்டு அங்கிருந்து ப்ரெஷரை கொடுத்து ட்ராய்க்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்து ட்ராயிலேருந்து இங்கே உள்ள டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்ஸுக்கு ஒரு அறிக்கையை கொடுத்து அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பெண் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த நேரத்துல அந்த இடத்துக்கிட்ட எந்தெந்த நம்பர் ஆக்டிவா இருந்துச்சு, அதுல அந்த பெண்ணின் நம்பர் எங்க ஆக்டிவா இருந்துச்சு, அதுக்கு பக்கத்துல ஒரு 1.5 மீட்டர்ல யார் நம்பர் ஆக்டிவா இருந்துச்சு, அந்த யார் நம்பர் ஆக்டிவா இருந்துச்சோ அந்த நம்பர்ல இருந்து அந்த காலகட்டத்துல எங்கெங்க அவுட் கோயிங் போச்சு, எங்கெங்க இருந்து இன்கமிங் வந்துச்சு, இதை எடுத்தாலே யார் அந்த சார்னு சொல்லிடலாம, இதை bjp தலைவர்கள் செய்யலாம, ஏன் செய்ய மாட்டாங்கிறாங்கிற கேள்வி எனக்குள்ள இருக்கு. செய்யறதுக்கான வாய்ப்பு அரசாங்கம், நம்ம அரசாங்கம் சார். நம்ம வந்து எனக்கு ஒரு நல்லது செய்யறதுக்கோ இல்ல மற்ற கட்சிக்காரர் ஒரு நல்லது செய்யறதுக்கோ நான் கேட்கல. ஒரு விக்டிமுக்கு, ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை உருவாக்க நம்ம அரசாங்கத்தினுடைய பவரை நம்ம பயன்படுத்தினா என்னன்னு நான் கேள்வி கேட்கிறேன். ட்ராய் மத்திய அரசாங்கம் கீழே தானே இயங்குது. தொலைத்தொடர்பு மந்திரி நம்ம மந்திரி தானே, செஞ்சா என்ன? இதை போல பண்ணிருக்கலாம்ல, ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. அந்த நேரத்துல இந்த குற்றவாளியின் நம்பர்ல இருந்து யார் யாருக்கெல்லாம் போன் பண்ணுச்சுன்னு லிஸ்ட் எடுத்தா யார் அந்த சார் வந்துருமே, யார் யார்கிட்ட அவனுக்கு போன் வந்துச்சுன்னு லிஸ்ட் எடுத்தா யார் அந்த சார்னு வெளியே வந்துருமே. இதை செய்யறது ஈஸியான விஷயம் தானே. இதை ஏன் bjp தலைவர்கள் செய்யலன்னு எனக்கு தோணலை. மொத்தத்துல திமுக அரசாங்கம் total failure, disaster Dravida model அரசு இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் தகுந்த பாடத்தை 2026 கற்பிக்க வேண்டும். ஈரோடு இடைத்தேர்தலையே அதற்கு ஒரு முன்னோட்டமாக இதை செய்ய வேண்டும் என்று ஈரோடு மக்களுக்கு நான் மனப்பூர்வமாக அவர்கள் பொற்பாதங்களை தொட்டு நான் கேட்டுக்கிறேன். ஒரு தடவை நீங்க வந்து திமுக ஓட்டு போட்டீங்க, திமுக சொல்றதை கேட்டு காங்கிரஸ்காரன் ஓட்டு போட்டீங்க. ரெண்டாவது தடவை நீங்க திமுக சொல்றதை கேட்டு ஆட்டு மந்தையில அடைபட்டு காசை வாங்கிட்டு சாராயத்தை குடிச்சுட்டு பிரியாணி தின்னுட்டு கரிசோரை தின்னுட்டு திமுக ஓட்டு போட்டீங்க. உங்க மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் ஈரோடு மக்கள் வெகுண்டு எழுந்து நீங்கள் இந்த தேர்தலில் மாற்றி சிந்திச்சு திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்க வேணுமாய் ஈரோடு கிழக்கில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்கள் பொற்பாதங்களில் விழுந்து நான் கேட்டுக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.